ஹலோ, ஆ
முக்கியமான இருக்கு, அப்புறம் பேச, அப்புறம் பேச வை.
ஆ, என்ன எப்போ பார்த்தாலும் வேலையாக இருக்கேன் வேலையாக இருக்கேங்கிறான். நேர்லேயே போய் பார்த்துருவோம்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஏ உன் அண்ணங்கடா
மேலே போயிட்டான்.
மேலே போயிட்டானா? இந்த சின்ன வயசுலயே போயிட்டானா? உனக்கு எனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியலடா.
மூதேவி, மேலேனா மேலே இல்லை, மாடிக்கு தான் போயிருக்கான் போ.
அப்படி தெளிவா சொல்லு. இந்த வரேன்டா வரேன், வந்து உன்னை வச்சுக்கிறேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ம்
வந்து விட்டால் வசந்த சேனை.
இன்னைக்கு கொடுக்க போற போஸ்ல அவன் மடியில விழுறா. ரெடி? ஐயோ வந்துட்டானே, என்ன பண்றது? ஐயோ 1 2 1 1 3 7 8. என்ன சொல்றதுன்னு தெரியலையே. 1 2 பண்ணுப்பா. ஐயோ என்னத்த சொல்லி சமாளின்னு தெரியலையே. பார்த்துட்டானே வேற. சரி ஓரமா வெடிப்பா வா.
தம்பி இங்க வாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுப்பா. எக்ஸசைஸ் பண்றேன்பா. ஐயோ பார்த்துட்டானே.
ஆட்டூட்டியே அம்பூட்டியா?
அதான் கரடி மாதிரி நீ வந்துட்டியே.
என்னது?
இல்லப்பா கரெக்டான டைம்ல வந்துட்டியே என்ன?
எப்பயிலேருந்து?
போன லாக்டவுன்ல இருந்து
போன லாக்டவுன்ல இருந்தா? உஷாராயிடுச்சா?
இப்பதான் நூல் விட்டுக்கிட்டு இருக்கேன். உஷாராயிடுச்சு.
எப்படி?
அதாவது அங்க டெய்லியும் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு என்னை பார்த்துக்கிட்டே இந்த அப்படி கொடுப்பா பாரு, எனக்கே கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
அது யார் குழந்தைன்னு தெரியுமா?
ஆமா, என்னோட யார் குழந்தை அது?
அது அவ குழந்தை தானே. என்ன என்னடா
என்னடா சொல்ற?
போன லாக்டவுன்லயே அவளுக்கு கல்யாணம் ஆகி இந்த லாக்டவுன்ல அவளுக்கு குழந்தையா பிறந்துருச்சுடா. அது தெரியாம நீ அவள்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இதுவே அவ பார்வைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படிடா இருக்கும்?
மேல பாரு.
மேல என்னடா தெரியுது?
அப்படியா இருந்திருக்கும்.
ஆமாண்டா, அவ குழந்தைக்கு மாமா பாரு மாமா பாருன்னு உன்னை காட்டி தான் ஸ்டோரே விட்டுறா.
மாமாவா? 10வது காதலும் போச்சா?
10வது காதலா?
ஐயோ, காதல் வந்துட்டானே. ஆமா, இவ்வளவு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறியா? யாரா நீ? யாரு? ஐயோ.
பத்து ரெட்ட பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனர் நானுடா.
ஏய், அப்ப நீ நீயுமாடா?
ஆர்சி புக்க பாருடா, அதுல இருக்குது மாமன் பேருடா.
ஐயோ, அந்த குழந்தைக்கு மாப்பனா இருப்பானோ?
அடி நீ தாண்டி ஒத்தி பொண்ணா, அட நான் தானே டஸ்ட் பின்னா.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நீ இப்படியா? லவ் பண்றது தப்பு இல்லை, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கூட தெரியாம லவ் பண்றவ அதுதான் தப்பு.